ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய். நேரில் ஒரு 20 டேஸ் ஆயிடுச்சு உங்களை மீட் பண்ணி ஒரு வீடியோ போட்டு. ஏன்னா கொஞ்சம் ஒர்க்கில் இருந்துச்சு. ஒரு விஷயமா நான் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதோட அப்டேட் நான் உங்களுக்கு கூட சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கான வீடியோ பிரசித்தியா இதயம் முரளின்னு ஒரு படம் வந்திருக்கு. பார்த்தீங்களான்னு தெரியல. ட்ரெய்லர் வந்திருக்கு. சூப்பரான ட்ரெய்லருங்க. நல்ல ஒரு லவ் ஸ்டோரி, ரொமான்டிக் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரிஞ்சுது. அதில் வந்து தங்கமே தங்கமேன்னு சொல்லிட்டு பிரீத்தி முகுந்தன் ஒரு மேரேஜ் சாங் ஆடிருப்பாங்க. அந்த பாட்டை பிரசித்தியா ரீக்ரியேட் பண்ணியிருக்கா. அதோட பிடிஎஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க போறீங்க. அந்த டான்ஸ் வீடியோ தான் இன்னைக்கு. அதோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிருந்தோம். இந்த ஷூட்டிங் அது இதுன்றதுனால நம்ம வெளியில் எங்கேயுமே போக முடியறதில்ல. ஒரு கேப் கிடைச்சதுனால எங்கள் சித்தப்பா ஈரோட்லேருந்து திருச்சி ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காங்க, ஷிஃப்ட் ஆகி வந்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டு கிஃப்ட்டு ஒரு வீக்கெண்டை என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா போச்சுங்க. அதனால தான் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரோமா, குட் மார்னிங்.
Good morning.
நேற்று ஆனுவல் எப்படி போச்சு?
நல்லா போச்சு.
நல்லா போச்சா?
ஆ,
சூப்பராக டான்ஸ் ஆடினேன். கிட்டார்லாம் வச்சு வாசிச்சுட்டு இருந்தேன். நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமலை அப்படின்னு இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி, அந்த பாட்டுக்கு அல்லப்பா நான் பாடினேன். இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி இன்னும் சூப்பராக ஆடணும். ஓகே. அக்கா எங்க?
அக்கா பப்பி பாட்டி வீட்டில் இருக்காங்க.
நீ ஏன் ஸ்கூலுக்கு போகல?
அக்கா மட்டும் இருக்காங்க, நான் போக வேணாமா?
அதனால நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்டியா?
ஆமா.
ஆ சரி, ஓகே. நேத்தோட ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப இனிஷியேட் எடுத்து பண்ணியிருந்தாங்க. ஒரு முருகர் ட்ராமா போட்டிருந்தாங்க, அறுபடை வீடை பற்றி சான்ஸ்கிரிட்டில். அதே மாதிரி அது சான்ஸ்கிரிட் குழந்தைங்களாம் அதே மாதிரி முருகன் மாதிரியே எக்ஸாக்டாக சூப்பராக வேஷம் போட்டு நிறைய கேரக்டர்ஸ்லாம் இன்க்ளூட் பண்ணி அந்த அறுபடை வீடே டிஸ்பிளே பண்ணி சூப்பராக இருந்துச்சு பார்க்க.
தெலுங்குல.
பட் எங்களுக்கு அவங்க என்ன பேசுனாங்கன்னு தான் புரியல.
கேரக்டர் மேக்கப்லாம் ரூம்ல மேக்கப் போட்டு வந்தாங்க.
கேரக்டர்ஸ் அப்படியா?
ம், நானும் போட்டானே.
நீ போடலையா? நீயும் போட்டியா? அதே மாதிரி வந்து பிரசித்தியோட பெர்ஃபார்மன்ஸு வேற மாதிரி இருந்துச்சு. அவர் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்ன்ட்டே இருந்தார். அது என்ன சர்ப்ரைஸ்னு வீடியோ போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. எல்லாத்தையும் சேர்த்து விநாயகர் ஆக்கி அதுக்கு பூ போட்டு சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு சூப்பரான கான்செப்டாக இருந்துச்சு. இன்னைக்கு பசங்களுக்கு ஆமாம்
அப்புறம் பாக்ஸ்லாம் வச்சு அந்த பூ வச்சு புளியார் மேல போட்டாங்க.
இன்னைக்கு வந்து பசங்களுக்கு ஆனுவல் டேனால லீவு. எங்கள் சித்தி வீட்டில் வந்து சாப்பிட வர சொன்னாங்க. எங்கள் சித்தப்பா வந்து 2 டேஸ் வந்து அங்கே இருந்துட்டு போங்கன்னு சொன்னதுனால நேற்று பிரசித்தியாக எங்கள் அம்மா எங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் வீட்டில் வந்து ரிஃப்ரெஷ் ஆகிட்டு காலையில் கிளம்புறோம். இன்றைக்கி வெனஸ்டே, அதனால் ஸ்பெஷல் மீல்ஸ் எல்லாம் இருக்குது. பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குனாங்க. போய் நல்லா சாப்பிட்டு ஜாலியாக ஒரு சிட்சாட்டை போட்டு என் தங்கச்சி தம்பியெல்லாம் இருக்காங்க, எல்லாத்தையும் பேசிட்டு பழைய கதைகள்லாம் அப்படியே வரலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். அதே மாதிரி பிரசித்தியாக வந்து இன்றைக்கி ஒரு டான்ஸ் எடுக்கணும். என்ன டான்ஸ்னால் அது என்ன தங்கமே தங்கமே ஃப்ரம் இதயம் முரளி. அது
தங்கமே
தங்கமே தங்கமே. ஸோ அதுக்கான வேலைகளும் இருக்குது. இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கணும். சரசு கிளம்பிட்டியா?
Good morning.
ரசித்தே நல்லா ஜாலியாக விளையாண்டி அரசத்தாவும் தன்வந்தோடையும்.
ஒரே குஜால் தான்.
ஆமாம்,
விளையாட்டு நாங்கள் நைட்டு படம் பார்த்தோம்.
என்ன படம்?
தி பாய்.
The boy the girl.
அப்படிலாம் ஒரு படம் இருக்கா?
ஆமா,
நல்லா இருந்துச்சா? இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த ஜூலை இருக்குது. இது பேர் ஜூலை தானே? ஏன் சார்
ஊஞ்சல்னே சொல்லுங்க,
ஊஞ்சல். இது எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் நாங்கள் ஆடினதே இல்லை, உட்காந்து தான் இடம் இல்லை.
ஏன்னா ஆடுற அளவுக்கு இடம் இல்லை.
வினிஷா சிஸ்டர் வாங்கி கொடுத்தது. பட் அந்த இடத்துக்கு பார்த்தா வெளில உட்காந்து ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி அழகாக இருக்கும் அந்த ஊஞ்சல் நம்ம வீட்டுக்கு.
நான்லாம் உட்காந்து விளாண்டு தான் இருப்பேன். அங்கதான் நான் படிப்பேன்.
ஆமாம், இங்கே ஆடுறதுக்கு நல்லா
ஹாய் அச்சு, அச்சு ஹாய்.
நாங்கள் இங்கே வந்து ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கோம். ரோமாவுக்கு வந்து இந்த ஊஞ்சலை பிடிக்கணும். வந்து வந்து அப்பா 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 ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கு.
அது சும்மா இருந்தா கூட யாரும் அதை தொட மாட்டாங்க. ஆனா யாரோ ஆடினா நம்மளுக்கு ஆசையா இருக்கும்.
ஆமாம், அது ஒரு ஹேபிட். எப்பயுமே ஒருத்தவங்க சாப்பிட்றப்ப தான் தோணும்.
ஊஞ்சலுக்குன்னு ஒரு இடம் இருந்தா தான் நல்லா இருக்கு. என்ன இப்ப நம்ம ஊஞ்சல் போட்டு ஆடவே இல்லை.
ஆமா,
இந்த ஊஞ்சல் ஆட பார்த்தா ஆசையா இருக்கு.
சுட சுட குடல் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, பிரசித்தியா ஆசைப்பட்டு கேட்டதுனால மூர்த்தி சித்தப்பா போய் குடலை எடுத்து ரெடி பண்ணியிருக்காங்க.
மூடு சும்மா லூசு.
அப்படியே ரோமா பாரு, முழிச்சுக்கிட்டு இருக்கு திரு திருன்னு. என்ன செஞ்சிருக்காங்க?
ரோமாக்கு ஆசையா இருக்கு.
குடல் குழம்பு. நீ சாப்பிட்ருக்கியா குடல் குழம்பு?
சரசனி அப்படியே உட்காந்துக்கோங்க.
குடல் குழம்பு சாப்பிட்ருக்கியா அதுக்கு முன்னாடி? எங்கே சாப்பிட்ருக்க? எங்கள் அம்மா வந்து குடல் குழம்பு செய்ய சொல்லி சரசு கேட்டே இருப்பா. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த க்ளீனாக ஆமாம் சுத்தம் பண்ண தெரியாது.
அது பெரிய ப்ராசஸ். ஆனா
அதனால் வந்து பிரசித்தியா என்ன சொல்லிட்டா கரெக்டாக, எங்கள் சித்தப்பா மீன் குழம்பு தான் செய்கிறேன் நான். மம்மிக்கு ரெஸ்ட் கொடுங்க, குடல் குழம்பு செய்யுங்கன்னு சொல்லி 6 மணிலேருந்து செஞ்ச குடல் குழம்பு 11:30 மணி ஆயிடுச்சு.
பிச்சு போடுறியா?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோ வேலை.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
ஆனா நம்ம ஈரோட்ல குடல் ஒரு கடையில போய் வாங்கி சாப்பிடுவோம்ல.
வாங்க.
அந்த கடைக்கு போகலாம், சூப்பராக இருக்கும். பிரசித்தியா வந்து இந்த பாட்டுக்கு தான் இன்னைக்கு ஆட போகிறாங்க. அதுக்கு தான் வந்து ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வரலையா மூமெண்ட்டு?
என்ன வரல.
என்னதான் இருந்தாலும் சோனி டிவி சோனி டிவி தாங்க. அப்படியே பாருங்க, பக்காவாக அந்த கிளாரிட்டி செம்மையாக இருக்குது. இது எத்தனை இன்ச்சஸ்ஸு?
75.
75, 95, 95, 75
75.
95ன்றான்.
7.
சூப்பராக இருக்குல்ல?
இதுவே நல்லா இருக்கு. இங்கே மதியானம் என்ன சாப்பிட?
தஞ்சாவூர் பிரியாணி.
தஞ்சாவூர் பிரியாணியா? ஏது தஞ்சாவூர் பிரியாணி?
இவன் தான் வாங்கி தந்தான்.
இவனா எங்க அந்த மூஞ்ச காட்டுங்க, பாலமுருகனை.
மாமா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, வராது, சூப்பராக இருக்கு.
ஆ சூப்பரா இருக்கு. நல்லா இல்லை, சூப்பரா இருக்கு.
முருகன் மாமா வாங்கிட்டு வந்திருக்காரு உங்களுக்காக.
அது தன்வந்துக்கு, ஹர்ஷதாக்கு, ஐஸ் ரோமாக்கு, பிரசித்தியாக்கம்மா.
ரோமா எப்படி இருக்கு?
உனக்காக வேண்டாம்.
ஏ ரோமா, எப்படி இருக்கு?
சாப்பிடு.
என்ன ஆளுக்கு ஒரு இடத்துல ஸ்கூல் மாதிரி உட்காந்துருக்கீங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உட்காந்து சாப்பிட்றீ.
சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட வயிறு தான் இல்லை.
ஆமா, குடல் குழம்பு, சிக்கனு, ரசனை போட்டு ஒரு வெளுத்து கட்டிட்டேன்.
காலையிலே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. சும்மா உட்காரணுன்றதுக்காக உட்காந்து சாப்பிட்டு விட்டேன்.
நீ அப்படி சாப்பிட்டதை பார்த்தா அப்படி தெரியலையே.
நீங்கள் தான் பார்க்கவே இல்லையே.
ம்
நான் இப்போ என் பிள்ளைக்கு வந்து அடுத்து டான்ஸ் ஆடுறதுக்கு ஸ்கர்ட்டு பிரிச்சிட்டு இருக்கிறேன். வளர்ந்துட்டே போகிறா.
ம்
4 மாதம்தான் ஆச்சு, அதுக்குள்ளே பெருசாயிடுச்சு, சின்னதாயிடுச்சு.
இது ஆமா, இது வந்து ஆக்சுவலாக கொடுத்து டெய்லர் கடையில் கொடுத்து ஒரு மாசமா இருந்துச்சு. இந்த டான்ஸுக்காக அவசர அவசரமாக போய் வாங்கிட்டு தையலை பிரித்து இப்போ ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போனோம். அதே என்ன பிரச்சனைனா மணி இப்போ 3:45.
ஒரு பாட்டு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது.
பிளான் பண்ணது 3 மணி. பிளான் பண்ணது என்னமோ 3 மணி தான். இப்போ 3:45 ஆயிடுச்சு. வெளிச்சம் போகிறதுக்குள்ளே போய் எடுக்கணும்.
ஆமாம்,
எங்கள் சித்தி வீட்டில் இருந்து தான் நாங்கள் ஷூட்டுக்கு கிளம்புறோம். அதனால் காலையிலேயே வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சரசு வளையல் எல்லாத்தையும் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். மறுபடியும் அப்பார்ட்மெண்ட்ஸ் போக தேவையில்ல, அங்கே போய் வண்டி எடுத்துகிட்டு போனால் போதும்ல.
ரொம்ப தேவையில்லை. ம்,
ஓ, அது வேற இருக்கா?
இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிட்டு அங்கே வந்து கார் எடுத்துகிட்டு போகணும். சரசு நீ போட்டு டான்ஸ் ஆட போறியா?
ஆமாம், நான் போட்டு டான்ஸ் இருப்பேன்.
எவ்வளோ நேரம் ஆகும் நீ கிளம்ப?
இன்னொரு 1 hour
1 hour ஆகுமா?
அப்போ தான் நீங்கள் டென்ஷன் ஆகுங்க.
வெளிச்சம் போயிடும். வெளிச்சம் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த படத்தோட பேர் வந்து இதய முரளி. ப்ரொடியூசர் வந்து டான் பிக்சர்ஸ். அவரே தான் டைரக்டர் ஆகாஷ் பாஸ்கரன். இதுக்கு முன்னாடி பராசக்தி, இட்லி கடை படம்லாம் எடுத்திருக்காரு. ட்ரைலர் ரொம்ப சூப்பராக. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் தமன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மியூசிக்கும் பண்ணி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. I think பாய்ஸ்க்கு அப்புறம் இதில் தான் நடிக்கிறாரு. இந்த பாட்டு தங்கமே தங்கமே பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு மேரேஜ் மூடில் இருக்கிற சாங் மாதிரி தெரிஞ்சுங்க, ஒரு கல்யாணத்தில் ஆடுற மாதிரி. பிரசித்தியாவை அதே மாதிரி ரீக்ரியேட் பண்ணுன்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச இடம் வயலூர் ரோடு. ஏகப்பட்ட கல்யாண மண்டபம் இருக்குங்க. அதில் போய் தேடி அலைஞ்சு ஒரு மண்டபத்தை சூஸ் பண்ணோம். ஏன்னா அங்கே தான் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி அதே ஸ்டெப்ஸு அதே ஷார்ட்ஸை கொஞ்சம் ரீக்ரியேட் பண்ணி எடுத்திருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் லாஸ்ட்டாக ஆன கண்ணு மொழி காக்கா முட்டையை சரி அந்த ஹாஃப் சைட்லாம் எங்கே வந்து வாங்குறீங்கன்னு கேட்குறீங்க. இதெல்லாம் நம்ம எங்கேயும் வாங்கலைங்க. அதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணதுங்க. எல்லாமே எங்கள் அம்மா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கி வச்சது. இது பிரசித்தியாவுக்கு வந்து ரோமா காது குத்துக்கு வாங்கின ட்ரெஸ்ஸுன்னு நினைக்கிறேங்க. பிரசித்தியா எப்பயுமே ஒரு விஷயத்தை கண்டுக்காத மாதிரியே இருப்பாள். அது ஒன்ஸ் அவளுக்கு பிடிச்சதுன்னா அவள் ஸ்டாப்பே ஆக மாட்டாங்க. இதுவும் அதே மாதிரி தான். எத்தனை பேர் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வந்து யோசிக்காமல் அவள் பாட்டுக்கு அவள் ஆடிக்கிட்டே இருப்பாள். எத்தனை வாட்டி வந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்க வரையும் விடவும் மாட்டா. அவங்க அம்மாவும் அதே மாதிரி தான். இந்த பாட்டு திடீர்னு யோசிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ப்ராக்டிஸ் பண்ணி 15 மினிட்ஸில் பர்ஃபெக்டாக ஆடி முடிச்சிட்டா பிரசித்தியா. சில பாட்டுக்கு நிறைய டைம் எடுத்துக்குவா, டேக்ஸ் வாங்குவா. அது டிபெண்ட்ஸ் ஆன் சாங் தாங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாச்சும் பிரசித்தியா ரீக்ரியேட் பண்ணணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டான்ஸ் வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்காக வரப்போகுது. குறிப்பாக பிரசித்தியா ஆனுவல் டேல ஆன டான்ஸ்.
A few moments later.
இப்போ நாங்க ரொம்ப நாளா டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு இந்த கடைக்கு வந்து நான் சாப்பிடணும் சாப்பிடணும்னு கேட்டுட்டு இருந்தேன். இந்த டான்சிங் படக்கொட்டா இருக்குல்ல, இந்த ஜிகிலி புகிலி இந்த பூனை, அது வாங்கணும்னு நான் கேட்டுட்டே இருந்தேன். இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு, எவ்வளோ மாசமா கேட்டுட்டு இருந்தேனே, 3 மாசம் இருக்குமா?
2.5 month.
2.5 மந்த்தா இது வேணும் வேணும்னு கேட்டு இன்னைக்கு தான் நாங்க வாங்க போறோம். வாங்க
போகலாம்.
The next day.
School கண்டினியூஸாக போனால் கூட கரெக்டாக போயிடுவாங்க. நடுவில் ஒரு லீவை விட்டு அனுப்பிச்சுட்றதா ஒரு பெரிய டாஸ்க்கு. ஆனுவல் டே முடிஞ்சு ஒரு நாள் லீவு, கசின்ஸோடலாம் விளையாண்டுட்டு இன்றைக்கி டைம் பாருங்கள் 7:50 ஆச்சு. எழுப்பிட்டா எந்திரிக்க மாட்டேன்றா பிரசித்தியா. 5 மினிட்ஸு 8 மணி 6 மணின்றா. அவன் தான் அப்படின்னா இவனை பாருங்கள், கச்சா குச்சா எங்கள் கட்டிலேருந்து படுத்துருவோம்.
கிரீன் டீ சாப்பிட்றீங்களா?
ஆ Green tea நீ சாப்பிடுமா?
Green tea.
சரசு ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ம்,
முடிச்சிட்டியா?
இன்னும் இருக்கு, காயெல்லாம் நறுக்கி தரணும்.
காயா? அது காயா எப்படிலாம் பேசுகிறா பார்த்தீங்களா?
வெங்காயம் தக்காளி, வெங்காயம் தக்காளி காய் இல்லையா?
ஆ சரி. எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து சத்குரு கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு இருந்தேன். நம்ம பீமநகரில் இருந்தப்பையும் சரி, இங்கே வந்தப்பையும் சரி. ஆஃப்டர் இந்த பேக் பெயினுக்கு அப்புறம் டூ வீலர் ஓட்டாதனால போக முடியாமல் இருந்துச்சு. லாஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், போயிட்டுருக்கேன். ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டாவே பயங்கர பாசிட்டிவாக நம்மளுக்குள்ள பெரிய எனர்ஜி கிடைக்கும். அப்புறமேட்டு எனக்கே நிறைய சேஞ்சஸ் 2 வீக்ஸாக சீரியஸாக நான் வந்து அதை உணர்வேன். எப்பயுமே அந்த கோயிலுக்கு போனால் ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இன்றைக்கும் போயிட்டு வர டைமில் வந்து பார்த்தீங்கன்னா
மனைவி பேச்சை கேளுங்க, இன்னும் கிளாரிட்டி நிறையா கிடைக்கும்.
அது வந்து அதை கேட்டதுனால ஒரு கிளாரிட்டி தான், அதுவும் தப்பு கிடையாது. போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பக்கத்துலேயே 3 லாஸ்ட்டு ஒரு 3 டேஸாக வண்டியில் கொண்டு வந்து ஃபிஷ்ஷு விற்றுட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. நம்மளுக்கு டக்குன்னு தோன்றப்ப கண்ணில் பார்த்தா வாங்குற மாதிரி ஒரு ஆசையாக இருந்தனால எங்கள் அம்மா ஒரு 2 மாதமாக நண்டு கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நண்டு இன்னைக்கு வாங்கி டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் ஸ்பெஷல் நண்டு.
அண்டு சூப்.
சளியெல்லாம் வந்துட்டு ஓடி போயிடுச்சு, இப்போ தான் நண்டு கிடச்சிருக்கு. அதனால் எனக்கு சளி பிடிச்ச டைமில் கரெக்டாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு தான் நல்லது செஞ்சுருக்கணும், புரியுதா? அப்போ தான் எதையும் கரெக்டான டைம் வந்து கிடைக்கும்.
ஆமாம், என்னை கல்யாணம் பண்ணதான் பெரிய நல்லது.
ஆ அதை நான் யோசிச்சு தான் சொல்லணும்.
ம்,
சரி ரெடி பண்ணு. ஆமாம் ஆமாம் நல்லதுதான், யோசிச்சுட்டேன் சொல்லிட்டேன். பிரசித்தியா என்ன பண்ணிட்டு இருக்க?
போஸ்டர்ஸ் ஓட்டுறேன்.
என்ன posters?
இது motivational posters.
Work hard in silence,
Work hard in silence, let your success be your noise.
woman power, lives your mind.
Woman power, you are stronger than you think.
Okay, இதெல்லாம் எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்த?
Vatsan சித்தப்பா வீட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்தேன்.
நேற்று வந்து எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போய் எங்கள் தம்பி வந்து டாக்டருக்கு படித்து முடித்து டாக்டர் ஆகிட்டான்.
பிஜி படிச்சுட்டு இருக்கான். அதனால ரூமில் வந்து மோட்டிவேஷனல் கோட்ஸ் எல்லாம் ஒட்டிட்டு இருந்திருக்கான். அதை பார்த்த பிரசித்தியா கடனை வாங்கிட்டு வந்து
இல்ல, இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதை தான் எல்லாம்
Turning my room into Pinterest room part 1 அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் இந்த போஸ்டர்ஸ் நம்ம ஸ்டடி டேபிள் ஒட்டினா நல்லா இருக்குமே நினச்சிட்டே இருந்தேன். கடைசியில பார்த்தா அன்னைக்கு வீட்டுல போகும்போது ஒட்டி வச்சிருந்தாரு. அதனால எடுத்துட்டு
மிச்சம் மீதியெல்லாம் வாங்கிட்டு வந்து இடியாப்பம் அப்படின்னு ஓட்டிட்டு இருக்கான்.
தன்வந்த் மூணு கலர்.
பிரசித்தியா, தன்வந்த் வந்ததுதான் வந்தா நீ செம ஹாப்பி. ஏன்னா நீ மூடி வச்சிருந்த கேம்லாம் எடுத்து விளையாட ஒரு ஆள் கிடைச்சிருச்சு.
ஆமா, தூசி தட்டி வச்சு விளையாண்டுட்டு.
ஆமா, இந்த விளையாட்டு புரிஞ்சுதா தன்வந்த் உனக்கு? இந்த விளையாட்டு பேர் என்ன?
ஆ, புரிஞ்சுச்சு.
லூடோ.
லூடோ.
எப்படி விளையாடணும்?
இன்வெஸ்டிகேஷன்.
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 ஆ சரி, சூப்பராக விளையாடுங்க. நல்லா டைம் பாஸ் ஆகுதா? போர் அடிக்காம போகுதா உனக்கு?
ஏய், நான் பாத்துருவேன்டா, அது மூடு வேடா.
ஆ, போர் அடிக்காம போகுதா?
போராடிக்கும் போது.
சரி, நண்டு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
பிரசித்தியா பாருங்க, ஒரு வழியாக அப்படியே ஒட்டிட்டான். சூப்பராக இருக்குது. இதுலேயே வந்து பெஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா, என் தம்பி வாங்கின மிச்சம் தான் அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஒட்ட முடியாது இதில். அதில் strong women don't have attitudes, they have high standards and the boundaries அப்படின்ட்டு இருக்கு. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்கவே. அதே மாதிரி இங்கே பாருங்க, ரோமா ரோமா நீ ஏன் ஹாப்பி?
ஆ ஆ அதுவா சைக்கிள் ரிப்பேர் ஆயிடுச்சு.
சைக்கிள் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன சொல்கிற?
சைக்கிள் ரிப்பேர் ஆயிடுச்சு.
அப்படி சொல்லக்கூடாது, சைக்கிள் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இல்ல இல்ல.
பீமா நகரில் ரோமா சின்ன பிள்ளையா இருக்கப்ப வாங்கின சைக்கிள் வந்து ரெடி ஆகாமல் ரிப்பேர் ஆகி எங்கள் மாமா இடத்துல ஒன்று இடத்துல வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து அது ரெடி ஆகிருக்கு. ரெடி ஆகி ரோமா ஓட்டுனையா, ஓட்டி கீழே விழுந்து ரோமா மேலே வந்துருச்சு. அப்படிதானே?
അവിടെ ഞാൻ കളിച്ചു வந்து போறேன்.
பணியாரக்கல்ல என்ன போட்டீங்க?
விழுந்தே இல்லை.
இந்த நான் சைக்கிள்ல
பணியாரக்கல்ல.
புரியல.
தானே இருந்தேன். நான் இந்த
பணியாரக்கல்ல என்ன போட்டீங்க?
இந்த ஸ்வீட் பணியாரம் போட்டு பார்க்கணும்னு
தடம் வந்து
ஓகே.
ஆசையா இருக்குன்னு போட்டேன்.
டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அது மேலே விட
இப்போ நான் பண்ணவா?
அது உளுந்து
போறேன்.
சரி, பார்த்து ஓட்டணும்.
கம்மியா வந்து கீழே உளுந்து அதிகமா
ஓகே,
ஓகே.
ஆட்டுறோம்ல.
இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. பிரசித்தியாவோட ஆனுவல் டே வந்து வேற மாதிரி போச்சு. ரோமா செம்ம க்யூட்டானா பிரசித்தியா வந்து ஒரு 3 இயர்ஸாக ஆனுவல் டேல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா. இந்த டைம் வந்து தெறிக்க விட்டுட்டா ஸ்டேஜ். அவ்வளோ எனர்ஜி அவளோட பெர்ஃபார்மன்ஸில் நல்லா இம்ப்ரூவைஸ் பண்ணியிருக்கா. ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கிளாஸஸ் போயிட்டு இருந்தோம்ல, இப்போ அந்த ஷூட் போகிறதுனால பிரேக் ஆயிருக்கு. இந்த மாதத்துலேருந்து திருப்பி அவளை ரெகுலர் கிளாஸு ஃபஸ்ட்டு 15 டேஸ் மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி மாஸ்டர்கிட்ட பேசியிருக்கேன். நாளைக்கு போய் அவர்கிட்ட இன்னும் பேசிட்டு கண்டினியூஸாக அவளை Monday to Thursday dance class அனுப்பிச்சு விட்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோலாம் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்குது, நிறைய ட்ராவல் கண்டென்ட்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பயும் போல் வழக்கம் போல் சப்போர்ட் பண்ணிடுங்க. Take care, bye bye, love you all partners. It's me Vijay.